தயவு செய்து சோர்ந்து போயிடாதீங்க. தளர்ந்த முழங்கால்களை திடப்படுத்துங்க. ஆமென். சோர்ந்து போயிடாதீங்க. ஆமாம், இப்படித்தான் இஸ்ரேல் ஜனங்கள் அந்த கூட்டம் பூரா அழிஞ்சிச்சு. எனக்கு அன்பா, இது நமக்கு நிழல். நாம் அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவர் என்னை விடுவிப்பார். சொல்லுங்க, கர்த்தர் என்னை காப்பாற்றுவார். என் பிரச்சனையிலேருந்தால் காப்பாற்றுவார், கண்டிப்பாக காப்பாற்றுவார். சோர்ந்து போயிடாதீங்க, விரக்தி அடைஞ்சிடாதீங்க, கண்ணீர் விட்டுறாதீங்க, சோர்ந்து போய் சோரம் போயிடாதீங்க தயவு செய்து. ஆமாம், உங்கள் பிரச்சனையை பெருசாக கொண்டு வந்து நிப்பாட்டாதீங்க. உங்கள் தேவையை பார்க்கலாம், தேவன் பெரியவர். ஆமாம், இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அற்புதமே செய்யலையா? நமக்கு அற்புதமே செய்யலையா சார்? செஞ்சிருக்கிறார்ல சார். ஆம், இனியும் செய்வார். சொல்லுங்க, இதுக்கு முன்னாடி செஞ்சவர் இனியும் செய்வார். இந்த நல்ல மாலை நேரத்தில் இதுதான் உங்களுக்கான வசனம். இவ்வளோ அற்புதம் நடந்த பிறகும் ஒரு சின்ன தேவை. சொல்லுங்க, சின்ன தேவை. இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது சின்ன தேவை தான். நான் சொல்கிறேன் தைரியமாக. பெரிய பிரச்சனையிலேருந்து உங்களை தூக்கி கொண்டு வந்துட்டாரு, இது சின்ன தேவை. சொல்லுங்க, இப்போ நான் ஃபேஸ் பண்ணுற ஒட்டுமொத்த பிரச்சனையும் ரொம்ப சின்னது. இதை விட பெருசுலேருந்து செங்கடலே பிளந்து கூட்டு வந்துட்டார். முதல் அற்புதமே பிரம்மாண்டம். பேதருக்கு முதல் அற்புதமே பிரம்மாண்டம். ஆமாம், 2 படகு நிறைய மீன். ஆமாம், அதுக்கு பிறகு கடலில் நடக்கிறதெல்லாம் சிம்பிளாக சின்ன சின்னதாக நடந்துச்சு. கடல் மேலே நடக்கிறது விழுறதெல்லாம் பெரிய அற்புதத்துலேருந்து தான் தொடங்குவார். தேவன் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார் சார் உங்கள் வாழ்க்கையை. புரியுதுங்களா? அங்கே தான் இருக்கிறேன். நம்முடைய பிசாசை துரத்தி இருக்கிறார். ஆமாம், இன்வெர்டர் பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை சால்வ் பண்ணார் இல்லையா? அதான் எனக்கு அடையாளம். அதை சரி பண்ண கர்த்தர் இந்த ஊழியத்தை இதுவரைக்கும் ரன் பண்ண சூப்பராக வச்ச கர்த்தர் இனியும் நடத்துவார் சார். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. வருஷ கணக்கில் சொல்யூஷன் இல்லை சார். வருஷ கணக்கில் லைவ் தொடங்கின நாள்லேருந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லாமல் இருந்தேன். தேவன் சொல்யூஷனை தந்தார். ஆமாம், கொடுக்க வச்சார். விடாபிடியாக வாங்கி வச்சோம். இன்னைக்கு பலன் அடைஞ்சிட்ருக்குறோம். இன்னைக்கு அதை நினச்சி சந்தோஷமாக புகழ்ந்துட்டுருக்குறோம். அந்த மிராக்கள் செஞ்ச தகப்பன் ஒவ்வொரு மிராக்களையும் செய்வார் சார். உங்கள் வாழ்க்கையில செய்வார். உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி செஞ்ச அந்த மிராக்களை செஞ்ச அதே அப்பா இன்னும் அநேக மிராக்களை செய்வார். ஆமேன். யோசுவாவும் காலேப்பும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. மற்ற அத்தனை பேரும் முறுமுறுத்துட்டே இருந்தாங்க. நீங்கள் முறுமுறுக்கிற குரூப்பாக இருக்க போறீங்களா? நீங்கள் வேதம் சொல்லுது, இதை பவுல் சொல்கிறாரு, அதனால தான் இதை நான் பிரசங்கிக்கிறேன். உங்களுக்கு கதையாக சொல்கிறேன், வசனம் இருக்குது. பவுல் சொல்கிறாரு, அவர்கள் எல்லோரும் ஒரே தண்ணியில் வந்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். பரிசுத்த ஆவி அவர்களை நிழலிட்டுச்சு இல்லையா? ஆவினாலும் ஞானஸ்நானம் பெற்றார்கள், பரிசுத்த ஆவியின் வரத்தையும் பெற்றார்கள். ஆனாலும் அவர்கள் விசுவாசிக்காமல், தேவனை கடைசி வரையில் விசுவாசிக்காமல் பாதியிலே விழுந்து போனார்கள், செத்து போனார்கள். ஆனால் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் கடைசி வரைக்கும் தேவனை நம்பினாங்க. அவர்கள் சுதந்திரித்தார்கள். அது நமக்கு அந்த நிழல் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் அப்படித்தான். எகிப்தியர்கள் பாதியில் விழுந்தது போல விழுந்துடக்கூடாது.
கர்த்தர் செய்வார். சொல்லுங்க, என் கடன் பிரச்சனை கர்த்தர் அடைப்பார். இன்றைக்கு செய்வார் சார். தீர்க்க தரிசனமாக சொல்றேன், மறுபடியும் சொல்றேன். சும்மா அப்போ இவ்வளோ நேரம் சொன்னாலாம் இல்லை இல்லை, உண்மை, அத்தனையும் உண்மை. இன்றைக்கு செய்வார். உங்களுக்கு எனக்கு அற்புதம் இன்னைக்கு செய்வார் சார், கண்டிப்பாக செய்வார். நான் நம்புகிறேன் சார், நான் 100% நம்புகிறேன். இன்னைக்கு செய்வார் நமக்கு அற்புதம். ஆமேன். இன்னைக்கு இன்று கண்ட எகிப்தியனை இனி காண்பதில்லை. ஆமேன், ஆமேன். கடைசி அந்த வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டேன். ஆமேன். இன்று கண்ட எகிப்தியனை நீங்கள் இனிமை காண்பதில்லை. ஆமேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை நீங்கள் காண்பீர்கள். ஆமேன், ஆமேன். மோசே சொன்னது போல இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை நீங்கள் காண்பீர்கள். ஆமேன். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமேன். ஹல்லேலூயா. ஆமேன், ஆமேன். மோசே ஜனங்களை நோக்கி சொன்னது போல, பயப்படாதிருங்கள். நான் தீர்க்க தரிசனம் மறுபடியும் சொல்றேன், அந்த வார்த்தை ரிசீவ் பண்ணிக்க. பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆமேன் என்று அவன் சொன்னது நடந்துச்சா இல்லையா? அன்றைக்கு கர்த்தர் அவர்களுக்கு ரட்சிப்பு செய்தாரா இல்லையா? அவர்கள் கண்டார்களா இல்லையா? கண்டார்கள். அது உண்மை என்றால் இதுவும் உண்மை. அங்கு கர்த்தர் பேசினதை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராய் உயிர் உள்ளவராய் இருப்பார் என்றால், இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில, இன்றைக்கு நம்ம இந்த லைவ்ல பேசின இந்த வார்த்தைகளும் நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார், உயிர் உள்ளவராய் இருக்கிறார். நான் நம்புகிறேன். அப்படியே உங்களை பிளஸ் பண்றேன். கண்களை மூடி. நல்ல தகப்பனே.